ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியோட வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். எப்பவும் போல கணபதிய முன்னிறுத்தி கணபதி காப்போட தொடங்குவோம். தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. 26வது பாடல். சொல்வாக்கும் செல்வாக்கும் பெருக. ஏத்தும் அடியவர் ஈரேழ் உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம். கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழல் அணங்கே மனம் நாறும் நின் தாளிணைக்கு இணைத்தாள்களுக்கு என் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகையுடைத்தே. ஏத்தும் அடியவர் ஈரேழ் உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம். கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழல் அணங்கே மனம் நாறும் நின் தாளிணைக்கு இணைத்தாள்களுக்கு என் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகையுடைத்தே. பொருள்: உன்னை என்றும் போற்றி புகழ்பவர்கள் யார் என்று கேட்டால், இந்த ஈரேழு 14 உலகங்களையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிகின்ற மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரர்கள். மணம் கமழும் கடம்ப மாலையை கூந்தலில் சூடிக்கொண்டிருக்கும் அழகில் சிறந்த தெய்வப் பெண்ணே, தேவர்களில் எல்லாம் சிறந்தவர்களான மும்மூர்த்திகளாலும் போற்றி புகழப்பட்டு அந்த புகழ் மணம் கமழும் உன் என் நாவிலிருந்து தோன்றிய கீழான சொற்கள் புகழ்ச்சியாக போனது நல்ல நகைச்சுவை.
14 உலகினையும் முறையாக படைத்தும் காத்தும் அழித்தும் தொழில் புரியும் தேவாதி தேவர்கள் முறையே பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்னும் மும்மூர்த்திகள் ஆவார்கள். இம்மும்மூர்த்திகளும் போற்றி வணங்கக்கூடிய அன்னை என் அன்னை அபிராமியே ஆகும். இத்துணை பெருமையும் மணம் வீசுகின்ற கடம்ப மாலையையும் அணிந்தவளாகிய அன்னை அபிராமியே, ஆரணங்கே, மணம் வீசுகின்ற உன் இணையடிகளில் எளியேனாகிய என்னுடைய நாவிலிருந்து தோன்றிய வார்த்தைகளை, அதாவது அபிராமி அந்தாதியை சாத்துகின்றேன், உனக்கு சமர்ப்பிக்கிறேன். அவ்வாறு உன் திருவடியில் என் பாடல் ஏற்றம் பெற்றிருப்பது எனக்கே நகைப்பை விளைவிக்கின்றது. மும்மூர்த்திகளாலும் வணங்கக்கூடிய அன்னை அபிராமி நம்மளோட வார்த்தைகள்னால நம்மளோட சின்ன அன்பினுக்கு இசைந்து நம்ம கூட இருக்கிறது எவ்வளவு ஒரு அதிசயம். அதனால தான் அவங்கள அன்னை அபிராமி என்று கூறுவது பொருத்தமானது. பாடல். ஏத்தும் அடியவர் ஈரேழு உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம். கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழல் அணங்கே மணம் நாறும் நின் தாளிணைக்கு இணைத் தாள்களுக்கு என் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகையுடைத்தே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.